நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் திருடப்படும் செல்போன்கள் கண்டறியப்பட்டு வெற்றிகரமாக உரியவர்களிடம் சேர்க்கப்படும் தகவல் தற்போது தெரியவந்துள்ளது. இதற்காக போலீசார் உதவியுடன் மத்திய அரசு நடத்தும் இணையதளம் உதவி வருகிறது. நாடு முழுவதும் கோடிக்கணக்கான மக்கள் செல்போன்களை பயன்படுத்தி வருகின்றனர். இதில் பலர் தங்களது செல்போன்களை தவறவிடுகின்றனர். மேலும் சிலர் திருடர்களிடம் தங்களது செல்போன்களை பறிகொடுக்கின்றனர். அதே நேரத்தில் திருடப்படும் செல்போன்கள் குறித்து போலீஸ் நிலையங்களுக்கு வரும் புகார்கள் குறைவாகவே உள்ளன. இருந்தபோதும் புகார் தரப்பட்ட செல்போன் திருட்டுகள் குறித்து போலீசார் தீவிரமாக விசாரித்து அவற்றை கண்டறிந்து வருகின்றனர். அண்மையில் உத்தர பிரதேச மாநிலம் காசியாபாத் போலீஸ் நிலையத்துக்கு 70க்கும் மேற்பட்ட செல்போன் பார்சல்கள் வந்துள்ளன. இவை அனைத்தும் திருடப்பட்டு வெவ்வேறு மாநிலங்களில் உள்ள கள்ளச்சந்தைகளில் விற்கப்பட்டவை. இவ்வாறு கள்ளச்சந்தைகளில் விற்கப்படும் செல்போன்களை தெரியாமல் வாங்கும் நபர்கள் அதன் உண்மை தன்மையை அறிந்து அவற்றை போலீசார் உதவியுடன் சம்பந்தப்பட்ட போலீஸ் நிலையங்களுக்கு திருப்பி அனுப்பி வருகின்றனர். 6 மாதங்களுக்கு முன் காஷ்மீரின் புல்வாமாவை சேர்ந்த 35 வயதான நபர் ஒருவர் மிக குறைந்த விலையில் ஒரு கடையில் செல்போனை வாங்கியுள்ளார். அப்போதுதான் உபி மாநிலம் காசியாபாத்தில் உள்ள ரஞ்சித் ஜா என்ற சாஃப்ட்வேர் இன்ஜினியருக்கு சொந்தமானது என்பது தெரியவந்தது. ரஞ்சித் ஜா அந்த செல்போனை கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் தேதி தவறவிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் போலீசில் புகார் கொடுத்துள்ளார். இது குறித்து ரஞ்சித் ஜா கூறும்போது, நான் ஒரு நேர்முக தேர்வுக்கு தயாராகிவிட்டு மெட்ரோ ரயில் நிலையத்துக்கு ஆட்டோவில் சென்றேன். அப்போது போன் பேசி விட்டு போனை தவறுதலாக கையிலிருந்து நழுவ விட்டுவிட்டேன். பின்னர் செல்போனை தவறவிட்டதை அறிந்து போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தேன். இப்போது எனது போன் திரும்ப கிடைத்துள்ளது என்றார். திருடு போகும் அல்லது தவறவிடப்படும் செல்போன் எண்களை அதன் IMEI எண்களை வைத்து தேடுவதற்கு மத்திய அரசு புதிதாக ஒரு இணையதளத்தை தொடங்கியுள்ளது. மத்திய அரசின் சிஆர் என்ற இணையதளத்தில் ரஞ்சித் ஜாவுக்கு சொந்தமான செல்போனின் IMEI எண்ணை வைத்து தேடியபோது அது ஜம்மு காஷ்மீரின் ஒரு சிம் கார்டை போட்டு பயன்படுத்தி கொண்டுள்ளார் என்பதை அறிந்து புல்வாமா நபரை தொடர்பு கொண்டு அது திருடப்பட்ட செல்போன் என்று தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து அந்த நபர் புல்வாமா போலீஸ் நிலையம் சென்று அந்த செல்போனை ஒப்படைத்தார். பிறகு அது திருடப்பட்ட அல்லது தவறவிடப்பட்ட செல்போன் தான் என்பதை போலீசார் உறுதி செய்தனர். இதையடுத்து அங்கிருந்து போலீசார் அதை கூரியர் மூலம் காசியாபாத்தில் உள்ள போலீஸ் நிலையத்துக்கு அனுப்பியுள்ளனர். தற்போது அந்த போன் வெற்றிகரமாக அதன் உரிமையாளர் ரஞ்சித் ஜாவிடம் ஒப்படைக்கப்பட்டு விட்டது. இப்படித்தான் திருடு போன செல்போன்கள் மீட்கப்படுகின்றன என்றும் இதற்காக CMEI இணையதளம் மிகவும் உதவிகரமாக இருப்பதாகவும் தொலைத்தொடர்புத்துறை அமைச்சகம் கைவசம் வருகிறது. மேலும் திருடு போன்களை கண்டறிந்து அந்த செல்போன்களை திருடர்கள் பயன்படுத்த விடாமல் முடக்கவும் இந்த இணையதளம் உதவுகிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு மே 16 முதல் 50 லட்சத்துக்கும் அதிகமான போன்கள் சிஆர் இணையதளத்துக்கு புகார்கள் வந்துள்ளன என்று தெரிவித்தார்.
இந்த புகார்களுக்கு பின்னர் 19 லட்சம் செல்போன்கள் கண்டறியப்பட்டுள்ளன. மேலும் 31 லட்சம் செல்போன்கள் முடக்கப்பட்டுள்ளன. காணாமல் போன 4.22 லட்சம் செல்போன்களை போலீசார் தேடுகின்றனர். மேலும் டெல்லியில் 4.6 லட்சம், உத்தரப்பிரதேசத்தில் 1.1 லட்சம், தெலங்கானாவில் 1.8 லட்சம், கர்நாடகாவில் 2 லட்சம், ராஜஸ்தானில் 65.368, ஆந்திராவில் 67,454, தமிழகத்தில் 77,564, குஜராத்தில் 56,589 போன் கண்டறியப்பட்டுள்ளன என்றும் அந்த அதிகாரி தெரிவித்தார்.